நான் இன்றைக்கி எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜம்பை என்ற கிராமத்தில் இருக்கேன். இந்த ஜம்பை என்ற கிராமத்தில் அகிலாண்டேஸ்வரி உடனாகிய ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கேன். அதாவது அம்மனுக்கு முதல் முதலாக கோவில் தோன்றிய இடம் இந்த ஜம்பை கிராமம். இந்த கிராமத்தில் தான் அகிலாண்டேஸ்வரி முதல் முதல்ல அம்மனாக வீற்றிருந்த ஆலயம் சொல்கிறாங்க. அந்த ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். அது ரொம்ப பழமையான தொன்மையான ஆலயம். இந்த ஆலயத்தோட பெருமைகளும் சிறப்புகளையும் நம்ம போய் பார்த்துக்கலாம். இங்கே இருக்கிற சிவலிங்க திருமேனி வந்து சுயம்பு திருமேனின்னு சொல்கிறாங்க. நம்ம அதை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள், இதுதான் ஜம்புகேஸ்வரர் ஆலயம். அகிலாண்டேஸ்வரி உடனாகிய ஜம்புகேஸ்வரர். இது வந்து திருச்சியில் இருக்க ஜம்புகேஸ்வரர், அதாவது திருவானைக்காவலில் இருக்கிறத விட பழமையான கோவில்ன்றாங்க. அதற்கு 4 யுகங்களுக்கு முற்பட்ட ஆலயம் இந்த ஆலயம். பாருங்கள், 4 யுகங்களுக்கு முற்பட்டது. இங்கே ராஜகோபுரம் அமைக்கிறதுக்காக இந்த பணிகள்லாம் இதில் இந்த கட்டடம்லாம் பழைய கட்டடம். இதுக்கு மேலே தான் புதுசாக இப்போ எடுத்திருக்காங்க. இங்கே பாருங்களேன், ஆலயம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஆலயம். இந்த ஜம்பை என்ற கிராமத்தில் நிறைய சிவன் கோயில்கள் இருக்குது. இப்போ நம்ம 3வது சிவன் கோயில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கும்பாபிஷேகம் பண்ணி ரொம்ப அற்புதமாக அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே என்னென்னா 12 கரங்களோட துர்க்கை இருக்காங்க. அவங்களையும் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். கொடிமரம் இருக்குது. இந்த கோயிலில் நிறைய சிறப்புகள் இருக்குது. இங்கே வாலை சித்தர் வந்து வழிபட்டதாக டெய்லி இன்னமும் வந்து சிவபெருமானை வழிபட்டு போவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. பாருங்க, நந்திக்கு மண்டபம் அமைச்சிருக்காங்க. கோவில் வந்து இங்கே பாருங்களேன், மேலேருந்து கீழாக கீழ் நோக்கி பள்ளத்தில் இருக்குது. என்றைக்குமே ராஜகோபுரம் தான் இருக்கும். ரோட்டை விட கோயில் உள்ளே இருக்குது. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு சிற்பங்களையும் நம்ம பார்க்க முடியுது. நந்தியை பாருங்கள், சின்ன நந்தியாக இருந்தாலும் அழகாக வடிவமைச்சிருக்காங்க அந்த நந்தியை. இங்கே விநாயகர் இருக்கார். வாங்க போகலாம். இது ராஜகோபுரம் கட்டும் பணி அப்படியே முடிஞ்ச நிறைவடையாமல் அப்படியே இருக்குது. பழைய கட்டடத்துக்கும் புது கட்டடத்துக்கும் வித்தியாசம் தெரியும் பாருங்கள். இங்கே வந்து தல விருஷம் வில்வ மரம். இங்கே பாருங்கள், வில்வ மரம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த வசந்த மண்டபம் வந்து ரொம்ப பழமையானதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப பழமையான மண்டபம் அந்த மண்டபம். இது சாமிக்கு வசந்தோற்சவம் நடத்துவதற்காக வச்சுருப்பாங்க. அது பழைய கோயில்களில் தான் அந்த மண்டபத்தை பார்க்க முடியும். இந்த சுவாமி வந்து இங்கே உட்காந்து வசந்தோற்சவம் பார்த்துட்டு போவாருன்னு சொல்லுவாங்க. ஆடல் பாடல் பரதநாட்டியம் இந்த மாதிரி கலைகளை இங்கேருந்து ரசிச்சுட்டு அப்புறம் தான் போவாராம் கோயிலுக்கு. அதுதான் அந்த வசந்த மண்டபம்னு சொல்லக்கூடியது.
ரொம்ப பழமையான ஆலயம் இந்த ஆலயம். இங்கே பாருங்கள், இந்த இதுதான் தல விருட்சமான வில்வ மரம். இந்த மரத்துக்கு அடியில் பாருங்கள் எவ்வளோ பழமையான சிலைகள் இருக்குன்னு பாருங்கள். நாகர் சிலைகள், விநாயகர் சிலை எல்லாமே இங்கே இருக்குது. இந்த ஜம்பை என்ற கிராமமே நிறைய சிவன் கோயில்களால் சூழப்பட்டிருக்கு. இந்த ஜம்பை அகிலாண்டேஸ்வரி உடனாகிய ஜம்புகேஸ்வரர் ரொம்ப அற்புதமான ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஆலயத்தில் வழிபட்டமானால் நம்ம வேண்டும் வரங்களை கொடுப்பார் சிவபெருமான் அப்படின்றாங்க. கோவில் பூட்டியிருக்கு, நம்ம உள்ளே போக முடியாது. இங்கே கொடிமரத்தை பாருங்கள், இந்த வழியாகவும் வரலாம். இங்கிட்ட ஒரு வாசல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஊருக்கு இந்த பக்கம் வரலாம். இந்த சிவபெருமான் வந்து சுயம்புவாக தோன்றியவர். இந்த ஜம்புகேஸ்வரர் வந்து சுயம்புவாக தோன்றியவர். சம்புகேஸ்வரர் நம்ம திருச்சியிலேயே பார்க்கலாம். திருவானைக்காவலில் ஜம்புகேஸ்வரர் பார்த்துருப்பீங்க. அவருக்கு முற்பட்டவர் இவர் ஜம்புகேஸ்வரர். ரொம்ப அதை 4 யுகங்களுக்கு முற்பட்டதுன்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ பழமை என்பது. இதுதான் ராஜகோபுரம். முன்னாடி 3 நிலைகளை கொண்டு உள்கோபுரம். கொடிமரம் இப்போ தான் இது பண்ணியிருப்பாங்க போல். நந்தியை பாருங்கள், நந்தி இருக்கார். இங்கே பாருங்கள், துர்க்கை இருக்காங்க பாருங்கள். துர்க்கையை நான் பார்க்க காமிக்கிறேன் பாருங்கள். அந்த துர்க்கை பார்த்தீங்களா, 12 கைகள் இருக்குது துர்க்கைக்கு. இங்கே 12 கைகளோட 12 ஆயுதங்களை தாங்கி இருக்காங்க துர்க்கை. சிம்ம வாகனம் கீழே இருக்குது. கோவிலில் பாருங்கள், இங்கே பாருங்கள், மாணிக்க வாசகர் பெருமான் இருக்கார், சுவாமி இருக்கார், அம்மன் இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த ஆலயத்தோட இதை அமைப்பை பாருங்கள், எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க. இங்கிருந்து பாருங்கள், இந்த ஆலயத்தோட அமைப்பு என்ன அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த ஆலயம், பார்ப்பதற்கே அழகாக இருக்குது. ஜம்புகேஸ்வரர், அதாவது வேண்டும் வரங்களை தருபவர் ஜம்புகேஸ்வரர். வாங்க அப்படியே பிரகாரத்தை பார்த்துட்டு வருவோம். நிறைய நிறைய பூச்செடிகள்லாம் வச்சு வளர்த்துருக்காங்க. இது பாருங்கள், அந்த அகழிகள் கூட அமைச்சிருக்காங்க பாருங்கள். தண்ணி போகிறதுக்கான அந்த இதெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இந்த இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே சொல்ல வேண்டியது என்னங்க, தென்பெண்ணை ஆறு ஓடுது இல்லைங்களா? தென்பெண்ணை ஆறு உற்பத்தியாகி இந்த கோவிலுக்கு பின்னாடி தான் அந்த ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே இருக்கிற அந்த மணல்கள், கல் பாறைகள் உடைஞ்சு மணலாக உற்பத்தி ஆகிற இடம் தான் இந்த இடம் தான் சொல்கிறாங்க. இந்த ஜம்புகேஸ்வரர் கோயிலில் பின்பக்கத்தில் தான் மணலாக உற்பத்தியாகி கடலூரில் போய் கலக்குது இந்த ஆறு. அந்த பாறைகளை உடைக்கக்கூடிய ஒரு இடமாக இங்கே இருக்குது. அந்த பாறைகளை மணலாக மாறக்கூடிய இடம் தான் இந்த ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தோட பின்பகுதி. இந்த பக்கம்தான் அது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க அந்த கோவிலை பார்ப்பதற்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது ஜம்புகேஸ்வரர் கோவில்.
கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நம்மளாம் வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆலயம். கண்டிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் பக்கத்தில் வந்தோம்னா திருக்கோயிலூர்லேயே பெருமாள் கோயில் இருக்குது. அங்கே பார்த்துட்டு இங்கே மணலூர்பேட்டை வந்து இந்த மணலூர்பேட்டை 4 கிலோமீட்டரில் ஜம்பை என்ற கிராமம். இங்கே பாருங்கள், இங்கே நந்தியெல்லாம் இப்படி இருக்கார் பார்த்தீங்களா? உடஞ்சி கிடக்கு நந்தியெல்லாம். இதெல்லாம் பழைய நந்தி, பின்னப்பட்டது, தூக்கி பின்னாடி வச்சுருக்காங்க. இதோட மதில் சுவரும் இதோட உள்ள அமைப்பும் பாருங்களேன், எவ்வளோ அழகாக நேர்த்தியாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ஜம்பை என்ற கிராமத்தில் நிறைய சிவன் கோயில்கள் இருக்குது. இப்போ நானே இப்போ 3வது சிவன் கோயில் போய் வந்துட்டோம். இருக்கிற பெரிய கோவில் இந்த கோவில் தான். இது அம்மன் சன்னதி, அகிலாண்டேஸ்வரியோட சன்னதி இது. இது கீழே பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த இதெல்லாம் வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள், சிற்பக்கலைகள். எவ்வளோ செவத்தில் பாருங்கள், யானை குதிரை அதெல்லாம் அங்கே இருக்குது பாருங்கள். போர் சிற்பங்கள்லாம் அங்கே இருக்குது பார்த்தீங்களா? நிறைய சிற்பங்கள் அங்கேயும் காணப்படுது. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஒரு ஆறு உற்பத்தியாகி அங்கே இருக்க பாறைகள் உடைஞ்சு மணலாக போகக்கூடிய இடம் இந்த கோயிலுக்கு பின்பகுதி. இங்கே எழுத்துக்கள்லாம் காணப்படுது. தமிழ் எழுத்துக்கள்லாம் இந்த பக்கம் இருக்குது பாருங்களேன். எழுத்துக்கள்லாம் ஓரளவுக்கு அழியாமல் தான் இருக்குது. இதில் தமிழ் எழுத்துக்கள் இருக்குது. எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள் இந்த பகுதியை. இங்கே பாருங்கள், தமிழ் எழுத்துக்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக நீங்கள் ஜம்பை வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த அகிலாண்டேஸ்வரி உடனாகிய ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் வந்து வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து சுயம்புவாக எழுந்தருளியக்கூடிய சிவன், எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவன். இந்த சிவனை வழிபடுவது சிறப்பு. இங்கே அந்த வாழை சித்தர் அவருடைய இதையும் காமிக்கிறேன் வாங்க. அது வந்து இந்த வெளியிலே ஒரு தூணில் இருக்குது, தூணில் பார்க்கலாம் வாங்க. அந்த வாழை சித்தர் வந்து டெய்லி வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு ஆலயம் தான். அதுங்க வரைக்கும் கீழே யானைகள்லாம் இருக்குது பாருங்க. யானைகள்லாம் நிறைய இருக்குது பார்த்தீங்களா? நந்தி பலிபீடங்கள் நிறைய இருக்குது. இது அம்மன் சன்னதி. அம்மன் சன்னதி பூட்டி கிடக்கு. கோயில் அடைச்சிருக்கு. நம்ம அடைச்ச நேரம் பார்த்து வந்திருக்கோம். வெளிப்பிரகாரம் ரெண்டாவது உள்ளேயும் வீடியோ எடுக்க முடியாது, வெளிப்பிரகாரத்தை தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் அகிலாண்டேஸ்வரியோட சன்னதி. அந்த யாழிகளை பாருங்கள், எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. வாங்க அந்த வாழை சித்தருடைய இதை பார்ப்போம். இங்கே இருக்குது பாருங்களேன், இந்த நந்திக்கு பக்கத்தில் தான் வாழை சித்தருடைய அந்த இது அமைச்சிருக்காங்க.
சித்தர் வழிபாடு பண்ணுறாரு பார்த்தீங்களா சிவனுக்கு. அந்த வாழை சித்தர் வழிபாடு பண்ணுறது தான் இந்த இடம். இங்கே டெய்லி வந்து சிவபெருமானை வழிபடுவதாக ஒரு ஐதீகம் இன்றைக்கும் அது நடந்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பக்கத்தில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மணலூர்பேட்டை வந்து இது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜம்பை இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த அகிலாண்டேஸ்வரி உடனாகிய ஜம்புகேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப சிறப்பு. சுயம்புவாக எழுந்தருளிருக்கக்கூடிய சிவபெருமானுங்க, சுயம்பு மூர்த்தியாக இருக்கார். ரெண்டாவது பார்த்திங்கன்னா உலகத்தில் 4 யுகங்களை தாண்டிய ஒரு சிவன் கோவில் இந்த கோவில். 4 யுகங்கள் கடந்த கோவில். தென்பெண்ணை ஆற்றிலிருந்து உருவாகக்கூடிய அந்த நதியாகப்பட்டது இங்கே வந்து அந்த பாறைகளை உடைச்சி மணலாக்கக்கூடிய இடம்தான் இந்த ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தோட பின்பகுதி. இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இங்கே இருக்க தலவிருட்சமாக விளங்கக்கூடியது வந்து வில்வ மரம். இங்கே இருக்கக்கூடிய துர்க்கைக்கும் ரொம்ப சிறப்பு உண்டு. அதனால் கண்டிப்பாக நீங்களும் வந்தீங்கன்னா இந்த சிவாலயங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் இந்த ஜம்புகேஸ்வரர் வந்து வழிபாடு பண்ணுங்கள். அதாவது ஜம்புகேஸ்வரர் நான் அதை திருச்சிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பழைய ஜம்புகேஸ்வரர் கோவில் இது. 4 யுகங்களை கடந்த கோவில். எப்போ பாருங்கள் எத்தனை யுகங்கள்ன்றது, ஒவ்வொரு யுகங்களை கடந்து 4 யுகத்துக்கு இதுதான் பழைய ஜம்புகேஸ்வரர். அம்மனும் இங்கே தான் வந்து அம்மனாக ஃபஸ்ட்டு விட்டிருந்த இடம் தான் இந்த அகிலாண்டேஸ்வரி. அகிலத்தை ஆளக்கூடிய நாயகியாக இங்கே அகிலாண்டேஸ்வரி விளங்குறாங்க. கண்டிப்பாக அவங்க முதல் முதல்ல வீட்டிருந்த இடம் தான் இந்த இடம். அதனால் இங்கே வந்து வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பு. உங்கள் வேண்டும் வரங்களை இந்த அகிலாண்டேஸ்வரியும் உடனாகிய ஜம்புகேஸ்வரரும் நிறைவேற்றுவார் என்று சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.